அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த காணொளிகள் முழுமை அறிவு என்கிற என்னுடைய அமைப்பின் நிகழ்வுகளை மக்களுக்கு அறிமுகம் செய்யும் பொருட்டு நடத்தப்படுகின்றன. ஆகவே அந்த வகுப்பில் தான் மிக விரிவான கற்பித்தல் நடைபெறுகிறது. பரவலாக மக்களுக்கு இருக்கக்கூடிய ஐயங்கள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகள் அகற்றுக்கெல்லாம் பதில்கள் அந்த வகுப்பில் தான் கிடைக்கும். இந்த காணொளிகளிலே எவையெல்லாம் நம்முடைய மனதில் எழுகின்றனவோ அவற்றை பற்றிய ஒரு சுருக்கமான விளக்கம் தான் அளிக்கப்படுகிறது. இந்த விளக்கத்தை விரிவாக்கிக் கொள்வதற்கு இந்த வகுப்புகளில் தான் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த காணொளிகள் எல்லாமே சுருக்கமானவை, பிரச்சனைகளை தொட்டு பேசுகின்றன என்பதுதான் இவற்றுடைய தகுதி. இதில் என்னிடம் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, உங்களுடைய ஐடியாலஜி என்ன, கருத்தியல் என்ன, நீங்க எந்த தரப்பை சார்ந்தவர்? இன்றைக்குள்ள தமிழ் சூழலில், இந்திய சூழலில் எல்லாமே கருத்தியல் தரப்புகளாகத்தான் மாறிவிடுகின்றன. ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு தரப்பை சார்ந்தவர் என்று அடையாளப்படுத்தப்படுகிறார், தன்னை அப்படி அடையாளப்படுத்திக் கொள்கிறார். ஒவ்வொருவருடைய சிந்தனையும் ஏதேனும் ஒரு தரப்பை ஒட்டியதாக, இன்னொரு தரப்புகளை வெறுப்பதாக, மறுப்பதாக இருக்கிறது. இந்த சூழலில் ஒருவர் தனித்து செயல்படுவது என்பதே அநேகமாக சாத்தியமில்லாமல் ஆகிவிட்டிருக்கிறது. அப்புறம் ஏதேனும் ஒரு கருத்தியல் சார்ந்து செயல்படக்கூடியவருக்கு இருக்கக்கூடிய மனநிலைகள் சில உண்டு. தன்னுடைய கருத்தியல் என்பது முழுமையானது, சரியானது. ஆகவே எதிர்கருத்தியல்கள் எல்லாமே பிழையானவை, உள்நோக்கம் கொண்டவை, அழிக்கப்பட வேண்டியவை. தன்னுடைய கருத்தியல் சார்ந்து தன்னுடன் சேர்ந்து நிற்காத அத்தனை பேருமே எதிர்த்தரப்பை சார்ந்தவர். ஆகவே ஒருவரை பார்த்த உடனே இவன் நம்மாளா என்றுதான் பார்ப்பாங்க. நம்மாள் இல்லை என்றால் இவன் யார், நம்முடைய எதிரி தரப்பில் எதை சார்ந்தவன் என்று முத்திரை அடிக்க முயல்வார். ஆகவே முத்திரை அடிக்கப்படாத எவருமே இங்கே இல்லை. தனக்குத்தானே முத்திரைகளை குத்திக் கொள்கிறார்கள், பிறருக்கு முத்திரை அடிக்கிறார். எனக்கே எல்லா வகையான முத்திரைகளும் அடிக்கப்படுகின்றன. நீங்கள் இணையத்தில் சென்று பார்த்தால் என்னை தீவிர வலதுசாரி என்று பல பேர் எழுதி வைத்திருப்பார்கள்.
மறைமுகமான இடதுசாரி, மறைமுகமான கிறிஸ்தவன் என்றெல்லாம் சில பேர் எழுதி வைத்திருப்பார்கள். எல்லா தரப்பினரும் அவருடைய எதிர்த்தரப்பில் என்னை சேர்த்து வசைபாடியிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அது என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. கருத்தியல் அப்படித்தான் செயல்படும். கருத்தியல் எந்த அளவுக்கு சிந்தனையை சிதைக்கிறது, குறுக்குகிறது, கருத்தியல் நம்பிக்கை எந்த அளவுக்கு மனிதனை கிட்டத்தட்ட விலங்காக ஆக்குகிறது என்பதை பற்றி நான் ஒரு பெரிய நாவலே எழுதியிருக்கிறேன். பின்தொடரும் நிழலின் குரல் என்பது அந்த நாவலுடைய பெயர். ஆர்வம் இருக்கும் நண்பர்கள் படித்து பார்க்கலாம். ஐடியாலஜி என்று சொல்லக்கூடிய கருத்தியலுக்கு நான் முற்றிலும் எதிரானவன். பல உரைகளை அதில் ஆற்றியிருக்கிறேன். மிக தெளிவாக ஒரு உரை ஆற்றியிருக்கிறேன். ஐடியாலஜி வேற, ஐடியலிசம் வேற. ஐடியாலஜி என்பது கருத்தியல். இதுதான் சமூகத்தின் செயல்பாடு, இதுதான் சமூகம் மாறும் முறை, இதுதான் நாம் செயல்பட வேண்டிய வழிமுறை என்றெல்லாம் ஒரு தரப்பு திட்டவட்டமாக வகுத்து வைத்திருந்தால் அதை கருத்தியல் என்று சொல்கிறோம். மார்க்சிய கருத்தியல், திராவிட கருத்தியல், தமிழ் இயக்க கருத்தியல், இந்துத்துவ கருத்தியல் என்று பல கருத்தியல் இங்கே நடைமுறையில் உள்ளன. ஐடியலிசம் என்பது லட்சியவாதம். லட்சியவாதம் என்பது வேறு. இந்த மானுட வாழ்க்கை பற்றிய பெரிய ஒரு கனவோடு இதை மாற்றி வைக்க வேண்டிய ஒரு தாகத்தோடு செயல்படுவது லட்சியவாதம். இன்று இருக்கக்கூடிய வாழ்க்கை முறையிலிருந்து இன்னும் சிறந்த மேலான ஒன்று இங்கே நிகழ வேண்டும் என்று ஆசைப்படுவது லட்சியவாதம். ஒரு லட்சியத்தை எடுத்துக்கொண்டு அதன் பொருட்டு செயல்படுவது லட்சியவாதம். சாமானியர்கள் லட்சியவாதத்தையும் கருத்தியலையும் ஒன்றாக நினைப்பார். தன்னுடைய லட்சியவாதம் என்பது தன்னுடைய கருத்தியல் என்று சொல்வார். கருத்தியல் ஒருபோது லட்சியவாதம் அல்ல. கருத்தியலுக்கு நோக்கம் என்று அதிகாரம் தானே ஒழிய உண்மையான மாற்றம் அல்ல. அதிகாரத்தை அடைவது, அரசாங்க அதிகாரத்தை பிடிப்பதற்காக கருத்தியல்கள் செயல்படுகின்றன. அதில் சார்ந்திருப்பவர்களுக்கு லட்சியவாதம் இல்லை, கருத்தியல் இருக்கிறது, அதிகார நோக்கம் இருக்கிறது. லட்சியவாதிகளுக்கு கருத்தியல் மேல் நம்பிக்கை இருப்பதில்லை. ஏன்னால் எப்போதுமே லட்சியவாதத்துக்கு அதிகாரம் முக்கியம் கிடையாது. கருத்தியலோடு அவங்க ஒட்டி கொண்டிருந்தால் கொஞ்ச நாள்லேயே அவங்க அதிகாரத்தோடு முட்டிக்கொள்வார்கள். அதிகாரம் அவங்களுடைய கருத்தியலை இவர்கள் மேல் திணித்து இவருடைய லட்சியத்தை அழிப்பதை அவர் உணர்வார்கள். ஒரு லட்சியவாதியால் ஒரு கருத்தியலுக்குள் நீடிக்கவே முடியாது. நீடித்தால் அதற்குள் அவன் செத்து போய் தான் இருப்பான். இது இடதுசாரி அமைப்போலோ சரி, வலதுசாரி அமைப்போலோ எங்கிருந்தாலும் ஒரு லட்சியவாதி ஒரு கருத்தியல் அமைப்புக்குள் இருந்தால், ஒரு அரசியல் அமைப்புக்குள் இருந்தால் கொஞ்ச நாள்ல அவன் வெளியே வந்துடுவான். ஒரு விரிவான கோணத்தில் மதங்களும் கருத்தியல் சார்ந்தவை தான். பழைய கருத்தியல் என்று சொல்லலாம். ஒரு உருக்கமான மத அமைப்புக்குள் இருக்கக்கூடிய ஒருவர் லட்சியவாதத்தோடு இருக்க முடியாது. அந்த மத அமைப்புக்கு அரசியல் நோக்கம் இருக்கு, அந்த மத அமைப்புக்கு அதிகார அமைப்பு இருக்கு. அதுக்காக இவர் சமரசம் செய்ய வேண்டியிருக்கும். கொஞ்ச நாள்ல சமரசம் மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்க முடியும், ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆகவே லட்சியவாதிகள் மதத்துக்குள்ள இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா அதுல ஒட்டாம இருப்பாங்க, அல்லது வெளியே வந்துடுவாங்க.
அப்ப என்னுடைய கருத்தியல் என்ன? ஒரே வார்த்தையில எந்த கருத்தியலும் கிடையாது. எந்த கருத்தியலும் எனக்கு கிடையாது. கருத்தியல் நம்பிக்கையே கிடையாது. கருத்தியல் நம்பிக்கை கொண்டவர்களுடன் இணைந்து செயல்படுவதும் கிடையாது. எனக்கு நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் இணைந்து ஒரு செயல்பாட்டுக்குள்ள சேர்த்துக்க மாட்டேன். ஒருத்தர் திராவிட இயக்க கருத்தியல் கொண்டவர், ஒருத்தர் இந்துத்துவ இயக்க கருத்தியல் கொண்டவர், ஒருவர் தமிழ் இயக்க கருத்தியல் கொண்டவர், ஒருவர் கிறிஸ்தவ கருத்தியல் கொண்டவர். அப்படி யார் இருந்தாலும் அவர்களுடன் எனக்கு இணைந்து பணியாற்ற முடியாது. நட்பு நட்போடு சரி என்றுதான் நான் நினைப்பேன். எனக்கு இருப்பது லட்சியவாதம். எனக்கு ஒரு பெரும் கனவு இருக்கிறது. இந்த தமிழ் பண்பாட்டுக்கு ஒரு சிறந்த எதிர்காலம் இருக்க வேண்டும் நான் நினைக்கிறேன். பண்பாட்டு தளத்தில் மட்டும்தான் நான் செயல்படுகிறேன். பொருளியல், சமூகவியல் தளங்களில் நான் செயல்படுவதில்லை. அந்த தளங்களில் செயல்படுபவர்களை முன்னே வைப்பது, அவர்களை ஆதரிப்பது, அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது, அவர்களுடன் நிற்பது, அதெல்லாம் செய்கிறேன் வழியே நான் அங்கே செயல்படுவதில்லை. ஏன்னா என்னுடைய தளத்தை நான் வகுத்துக்கொள்ளணும். நீங்கள் தான் நான் செயல்பட முடியும். மற்றது எனக்கு செயல் தளம் அல்ல, அது தளம் வேறு. இந்த பண்பாட்டு தளத்தில் சிறந்த மரபுகளை முன்னெடுப்பது, எதிர்காலம் பற்றிய கனவை முன்வைப்பது, அதை நடைமுறை செயல்பாடாக ஆக்கிக் கொள்வது ஆகிய தளங்களில் நான் செயல்படுகிறேன். இதன் பொருட்டு தான் என் வாசலுடன் இணைந்து விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் என்கிற அமைப்பை உருவாக்குகிறேன். இலக்கிய முன்னோடிகள் கௌரவிக்கப்படுகிறார்கள். இளம் எழுத்தாளர்களுக்கு அரங்கு அமைத்து கொடுக்கப்படுகிறது. ஆண்டுதோறும் நாங்கள் 3 இலக்கிய விருதுகளை வழங்கி வருகிறோம். மூத்த எழுத்தாளர்களுக்கு ஒரு விருது, விஷ்ணுபுரம் விருது. இளம் படைப்பாளிகளுக்கு, கவிஞர்களுக்கு குமரகுருபரன் விஷ்ணுபுரம் விருது. ஆய்வாளர்களுக்கு வழங்கப்படும் பெரியசாமி தூரன் தமிழ் விக்கி விருது. இவ்வளவு விருதுகளை வழங்கி வருகிறோம். கிட்டத்தட்ட எல்லா நாளும் எங்களுடைய நட்பு அமைப்புகள் நடத்தக்கூடிய இலக்கிய நிகழ்ச்சிகள் இந்தியாவிலும் அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் நடந்து வருகின்றன. தமிழகத்திலேயே மிகப்பெரிய இலக்கிய அமைப்பு என்பது நாங்கள் தான். இது தவிர எங்கள் அமைப்பு சார்பில் தமிழ் விக்கி என்கிற இணைய கலைக்களஞ்சியம் தொடர்ந்து நடந்து வருகிறது. ஏராளமான பதிவுகள் இருக்கின்றன. தமிழ் பண்பாடு பற்றின மிக அதிகாரபூர்வமான, மிக விரிவான, மிகச் சரியான பதிவுகள் அதில் இருக்கின்றன. இது தவிர அண்மையாக முழுமை அறிவு என்ற பெயரில் இந்த வகுப்புகளை தொடர்ந்து நடத்தி வருகிறோம். வாரந்தோறும் பயிற்சி வகுப்புகள் நடக்கின்றன. ஆண்டுக்கு ஏறத்தாழ 50 பயிற்சி வகுப்புகள் நடந்து வருகின்றன. இப்போது 120 வகுப்புகள் தாண்டிவிட்டு பல ஆயிரம் பேர் இதில் பங்கெடுக்கிறார்கள். இவர்களுக்கு மிக தீவிரமான கலை, இலக்கியம், மெய்யியல் பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன. இதில் எல்லா தரப்பும் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இந்திய தத்துவம், மேலை தத்துவம், இஸ்லாமிய தத்துவம், கிறிஸ்தவ தத்துவம், மேலைக்கலை, கீழைக்கலை, மரபிலக்கியம், நவீன இலக்கியம் எல்லாமே சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இதில் எந்த பேதமும் கிடையாது. இதெல்லாம் கண்கூடான வெளிப்படையான செயல்பாடு. இதெல்லாம் ஒரு லட்சியவாத அடிப்படையிலே செயல்படுகின்றன. இந்த லட்சியத்தை பகிர்ந்து கொள்ளும் நண்பர்களை இணைத்து கொண்டு இதை செய்கிறேன். ஏறத்தாழ 18 ஆசிரியர்கள் எங்களுடைய வகுப்புகளை நடத்தி வருகிறார்கள். இது லட்சிய செயல்பாடு. இதுக்கு கருத்தியல் இருந்தால் அது எதிராகத்தான் போகும். நாங்கள் பிடிக்க நினைக்கக்கூடிய அதிகாரம் எதுவுமே கிடையாது. இருக்கக்கூடிய எந்த அதிகாரத்தை நாங்கள் எதிர்க்கவும் செய்யலை. அதிகார செயல்பாடு எங்களிடம் கிடையாது. எங்களுடையது சிறுக சிறுக கட்டி எழுப்பப்படும் ஒரு கட்டுமான செயல்பாடு மட்டும்தான். முழுக்க முழுக்க பாசிட்டிவான செயல்பாடு மட்டும்தான். கருத்தியல் செயல்பாடை நீங்கள் பாசிட்டிவாக செய்யவே முடியாது. நீங்கள் யாரை எதிர்த்தாகணும். நெகட்டிவாக ஒரு செயல்பாடு செஞ்சால் அது விறுவிறுப்பாக இருக்கும். பல பேர் அதுக்குள்ளே வருவாங்க. அப்படிதான் அடி நொறுக்கும்பாங்க. ஆனால் நெகட்டிவான செயல்பாடு எதுவுமே நீண்ட காலம் நீடிக்காது. கொஞ்ச நாள்லேயே அதில் மக்கள் ஆர்வம் இழப்பாங்க, விலகி போயிடுவாங்க. நெகட்டிவாக செயல்பாடு கொஞ்ச நாளில் நின்று போயிடும். அதில் பணம் உள்ளே வந்துச்சுன்னா, அதிகாரம் உள்ளே வந்துச்சுன்னா நிறைய பேர் வருவாங்க. அது இல்லைன்னா அது நீடிக்காது. அப்புறம் நெகட்டிவான செயல்பாடு என்ன ஆகணும், உள்ளுக்குள்ள நிறைய சண்டைகளை உருவாக்கும். முதல்ல அவனை நாம் எதிர்ப்போம், இவனை எதிர்ப்போம், அப்புறம் பக்கத்தில் நிற்கிற ஆளை எதிர்ப்போம், ஒருத்தருக்கு ஒரு சண்டை போட்டுக்குவோம். இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இந்த அதிகார செயல்பாடு இருக்கக்கூடாது என்ப ஒரே காரணத்தினால்தான் எங்களுடைய அமைப்பிலே எந்த வகையான அதிகாரமும் கிடையாது. அதாவது இவ்வளவு ஆண்டுகளாக 2010 முதல் தொடர்ந்து நடந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இது. எல்லா நாளும் செயல்பாடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் இதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் கிடையாது, தலைவர்கள் கிடையாது, எந்த பொறுப்பாளரும் கிடையாது. நட்பு கூட்டமைப்பு மட்டுமாகத்தான் இருக்கிறது. அத்தனை பேருக்கு இணையான பொறுப்பு, இணையான பங்களிப்பு தான் இருக்கு. யாரும் மேலும் கீழும் கிடையாது, எந்த மைய கட்டுப்பாடும் கிடையாது. தன்னிச்சையான ஒரு அமைப்பாக இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் வெற்றிகரமாக செயல்படுகிறது. எங்களுடைய அமைப்பிலே பேசுவதற்காக தமிழகத்திலிருந்தும் வெளியிலிருந்தும் நிறைய பேர் வருகிறார்கள். வருபவர்கள் அனைவருமே இதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளோ அமைப்பு கட்டமைப்பு எதுவுமே கிடையாது. ஏன் நிதி கட்டமைப்பு கூட கிடையாது. எங்களுக்கு ஆண்டு ஆண்டுக்கு நாங்கள் கைமாறக்கூடிய தொகை ஒன்றும் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சிக்கு நன்கொடை வாங்குறோம், அந்த நிகழ்ச்சிக்கு மட்டும் தான் வாங்குவோம், அதை செலவழித்து விடுவோம். நிதி கூட கிடையாது. இவ்வளவு வெற்றிகரமாக ஒரு நிகழ்ச்சியை இப்படி எந்த அதிகாரம் இல்லாமல் செய்ய முடியும் என்பது பல பேருக்கு ஒரு ஆச்சரியம். அவளை நான் சொல்வேன், இது ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது. இதற்கு வழிகாட்டியவர், உலக அளவில் இதற்கு வழிகாட்டியவர், இப்படி ஒரு செயல்பாடு தான் உண்மையான செயல்பாடு என்று உலக அளவில் கற்பித்தவர் நம்ம நாட்டை சேர்ந்தவர். அவர் பேர் MK Gandhi, Mohandas Karamchand Gandhi. நான் சொன்னேனே, அதிகாரத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை, அதனால நான் மகாத்மா என்று சொல்றது கிடையாது. அந்த மாதிரி நடைமுறைகளை யாரை பற்றியும் சொல்றது கிடையாது, பேர் தான்.
காந்தி சொன்ன வழிமுறை தான் இது. காந்தி இசம்னு ஒன்று கிடையாது, காந்திய கருத்தியல்னு ஒன்று கிடையாது. காந்தி எதற்கும் தீர்வு எதையும் சொல்லலை, எந்த அமைப்பையும் அவர் உருவாக்கலை, காந்தியை ஃபாலோ பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றும் ஒரே அவர் உருவாக்கலை. அவர் ஒரு தாட்டை மட்டும் தான் முன்வைக்கிறார். அந்த தாட்டை உங்களுக்கு ஏற்ப வகையில் நீங்கள் விரிவாக்கி கொள்ளலாம். காந்தியன் ஐடியலிசம் உண்டே ஒழிய காந்தியன் ஐடியாலஜி கிடையாது. காந்திய ஐடியலிசத்துக்கு சில அடிப்படைகள் இருக்கின்றன. அதில் ஒன்று, அதிகாரமற்ற வகையிலே செயல்படுவது, நுணுக்கமாக சின்ன அளவில் செயல்படுவது, தொடர்ந்து அன்றாடம் செஞ்சு கொண்டே இருப்பது, எதற்கும் எதிராக எதுவும் செய்யாமல் இருப்பது, எதிர்மறை தன்மை இல்லாமல் இருப்பது. காந்தி ஐடியலிசத்துடைய மூன்று விதிகள் என்ன? ஒன்று, காந்தி பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்தார். ஆனால் பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிரான கசப்பையோ வெறுப்பையோ கேட்கவே இல்லை. பிரிட்டிஷ் எதிராக அவர் எதுவுமே பெருமாக பேசலை. பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிராக காந்தி என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தா ஒன்றுமே கிடைக்கல. பிரிட்டிஷ்காரர்களை விட மேலானவர்களாக நம்மளை மாற்றிக்கொள்வோம், அவர்களை விட அதிகமான ஜனநாயக ஒரு எண்ணம் கொண்டவர்களாக, இன்னும் பெருந்தன்மையானவர்களாக, இன்னும் நவீனமானவர்களாக நாம் மாற்றிக்கொள்வோம். அதுதான் அவர்களை எதிர்ப்பதற்கான வழி என்று அவர் கற்றுக்கொண்டார். அதுதான் கற்பித்தார். அதாவது எதிர்ப்பதல்ல, நம்மை வளர்ப்பதுதான் சரியான செயல்பாடு என்பது அவருடைய முதல் விதி. நம்மை நாமே வளர்ப்பதற்கான வழிகளையும் அதற்கான போராட்டங்களையும் தான் அவர் வழி அறிவித்தார். அதாவது சுதேசி இயக்கம் என்பது வெள்ளையர்களுக்கு எதிரானதல்ல, நம்மளை நாமே தகுதிப்படுத்திக் கொள்வது, நம்மை நாமே சார்ந்திருப்பதுதான். இதுதான் காந்திய வழி, முதல் வழி. இரண்டாவதாக, ஒரு சென்ட்ரல்ல மையத்தில் மட்டும் செயல்படுவதல்ல, அதனுடைய மைக்ரோ யூனிட்ஸ் ஒவ்வொரு சின்ன அலகுலையும் ஏதாவது செயல்பட்டு கொண்டே இருப்பது. ஆகவேதான் கிராம மறுமலர்ச்சி என்பதுதான் இந்திய மறுமலர்ச்சி என்று அவர் சொன்னார். ஒவ்வொரு கிராமத்திலையும் காந்திய செயல்பாடு நடக்கும்போதுதான் இந்திய அளவில் காந்திய செயல்பாடு நடக்கிறது என்று அர்த்தம். உங்க வீட்டுல காந்தியத்தை தொடங்கணும் என்று சொன்னார். மைக்ரோ யூனிட், சின்ன சின்ன அலகுகளில செய்து கொண்டிருப்பது, இது காந்தியுடைய இரண்டாவது வழிமுறை. மூன்றாவது காந்திய வழிமுறை என்பது டீசென்ட்ரலைசேஷன். மைய நிர்வாகம், மைய அதிகாரம், மையம் சார்ந்து செயல்படக்கூடாது. அதிகாரம் எல்லாமே பரவலாக்கப்பட வேண்டும். அந்தந்த இடத்துல அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய இயல்புக்கும் தேவைக்கும் திறனுக்கு ஏற்ப அவங்க செயல்படணும். பொதுவான நோக்கம் பகிர்ந்து கொள்ளப்படணும் வழியே அதிகாரத்தால் இதை கட்டுப்படுத்தப்படக்கூடாது. டீசென்ட்ரலைசேஷன். காந்தியன் ஐடியலிசம் என்பது இந்த மூன்று அடிப்படைகளில் அமைந்தது. பாசிட்டிவிட்டி, micro units, decentralisation. இதை மூன்றும் காந்தியிடமிருந்து கற்றுக்கொண்டுதான் உலகம் முழுக்க வெவ்வேறு மாபெரும் மானுட உரிமை இயக்கங்கள், சுற்றுச்சூழல் இயக்கங்கள், அரசியல் இயக்கங்கள் செயல்படுகின்றன, வெற்றி அடைந்துள்ளன. காந்திக்கு பிறகு நோபல் பரிசு வாங்கினவர்களில் மிக கணிசமானவர்கள் காந்திய வழிமுறைகளை பின்பற்றியவர்கள். இதை நாம் நம்மளா கவனிக்க வேண்டும். காந்திய ஐடியலிசம் தான் எங்களுடைய வழி, காந்திய இலட்சியவாதம். எந்த கருத்தியலுக்கும் எந்த ஐடியாலஜிக்கும் நாங்கள் ஏற்பு கொண்டவர்கள் அல்ல, அதை பின்பற்றுபவர்களும் அல்ல. நன்றி.